நான் குண்டலி யோகம், வாசி யோகம் இப்படி பலவிதமான பயிற்சிகளை நான் முப்பது வருடத்திற்கு மேலாக பயின்றிருக்கின்றேன். அனைத்து பயிற்சிகளிலும் மேன்மையானது நெற்றிக்கண் தியானம் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்ல முடியும். இதுதான் உண்மையான நிலையும் கூட. ஆழ்நிலை தியானம் எடுத்துக்கொண்டாலும் கூட அது கூட இங்கே தான் வருது. இங்கே தான் உங்களுக்கு ஒரு உறுத்தல் ஏற்படுது, இங்கே உணர்வு ஏற்படுது. அதே வாசியோகம் செய்தாலும் அந்த வாசியோகத்தினால இங்கே தான் அந்த உறுத்தல் ஏற்படுகிறது, அங்கே ஒரு குருகுருப்பு ஏற்படுகிறது. ஒரு நல்ல குருவிடத்துல குண்டலினி யோகம் செய்தாலும் கூட இந்த இடத்துல ஒரு குருகுருப்பு தன்மை ஏற்படுதுங்க. இப்படிதான் ஆழ்நிலை தியானமாக எல்லா தியான முறைகளும், சூன்யா தியானம், அத்தனை தியான முறைகளுக்கும் இதுதாங்க அடிப்படையான அந்த உணர்தல். இந்த இடத்துல உணர்ந்து கொண்டால் இந்த இடத்தை நம்ம வந்து பயிற்சிகள் மூலியமாக செய்து நாம வந்து வாழ்க்கை முறைகளையும் இந்த ஆன்மீக முறைகளையுமே நம்ம வந்து சிறப்பான முறைகளை எடுத்துக்கிட்டுக்கலாம். நமக்கு முக்கியமானதே இந்த உடல். இந்த உடல் நம்ம வந்து பேணி காக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்ப இந்த உடலையும் நம்ம பார்க்கணும். அப்ப மனசு எங்க இருக்கு, மனசு எங்க இருக்குன்னு நமக்கே தெரியல. எல்லாரும் மனசை இப்படி வச்சுக்கோங்க, அப்படி வச்சுக்கோங்க அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. நீங்க எப்படி வச்சிருக்க முடியும்? அதை நீங்க பார்த்தா தானே வச்சிருக்க முடியும். அப்ப நீங்க பார்க்கிற இடம் எது? மனதை பார்க்கக்கூடிய இடம் இதுதாங்க. மனதை வசப்படுத்தக்கூடிய இடம் இதுதாங்க. மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய இடம் இதுதான். அப்போ எல்லாத்துக்குமே இந்த இடங்கிறத நாம ஒரு புரிதல் உணர்வுகளோட இருக்கணும். நம்மளுடைய சந்தோஷம் எங்க இருக்குது? இங்க தாங்க இருக்கு. நம்ம நிம்மதி எங்க இருக்கு? இங்க தாங்க இருக்கு. நமக்கு அமைதி எங்க ஏற்படுத்திக்கணும்னா இங்க தாங்க அமைதி ஏற்படுத்திக்கணும். இப்படிதான் தொடர்ந்து நம்ம வந்து இந்த பயிற்சிகள் செய்யறதுனால இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். அப்ப இந்த இடத்துல வந்தா நமக்கு அங்க என்னதான் ஏற்படுது? நெற்றிக்கண் அப்படின்னு சொல்றோம். ஆனா நெற்றிக்கண்ங்கிறது அது என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. நெற்றிக்கண்ணு கணிச்சா எல்லாமே நடந்துருமா அப்படின்னா ஒருத்தருக்கு நடக்கலாம், ஒருத்தருக்கு நடக்காத போகலாம். ஆனா முறையான பயிற்சிகளை செய்து வந்தால் இதை வெற்றி காணலாம். இப்போ சில பேருக்கு இயல்பாவே இருக்கும் இந்த நெற்றிக்கண்ணுடைய குருகுருப்பு தன்மையும் அந்த இடத்துல செயல்படக்கூடிய தன்மையும் இருக்கும். ஒருத்தவங்க முன்னேறுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு தூண்டுதல் இருக்கும். இந்த இடத்துல வணங்கிட்டு தான் அவங்க எந்த வேலையும் செய்வாங்க. எந்த ஒரு செயலையும் நிறைவேற்றி கொள்வதற்கு இதை வணங்கி தாங்க செய்வோம். இப்படிங்க கையெடுத்து வணங்கும் பொழுது இந்த நெற்றியில தாங்க நீங்க வணங்குறீங்க. அப்போ உங்க நெற்றிக்கண்ணில் ஒரு நிலைப்படுது. இந்த நெற்றிக்கல்ல நீங்க வணங்குவதனால இந்த ஒருநிலைப்படுது. அந்த ஒருநிலைப்படுவதனால அங்க உங்களுக்கு ஒரு குருகுருப்பு தன்மை ஏற்படுது. அங்க வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகுது அந்த நெற்றிக்கண். இதுதான் இதனுடைய முக்கியமான கருத்து. அப்போ இங்க வணங்காதவங்க யாருமே கிடையாது. நீங்க சலாம் மாலிக்கம் அப்படின்னு சொன்னாலும் இங்க தான் வணங்குறீங்க. உங்களுக்கு நமஸ்காரம் அப்படின்னு சொன்னாலும் இங்க தான் வணங்குறீங்க. வணக்கம் அப்படின்னு சொன்னாலும் இங்க தான் வணங்குறீங்க. வந்தனம் அப்படின்னு சொன்னாலும் இங்க தான் வணங்குறீங்க.
ஆமேன் அப்படின்னு சொன்னாலும் இங்கே தான் வணங்குறீங்க. எல்லா மதங்களும் என்ன சொல்லுது பாருங்க, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லா மதங்களும் இங்கே தாங்க வணங்க சொல்லுது. சுற்றி சுற்றி வளைக்காம அதை நேரடியா உங்களுக்கு இந்த நெற்றிக்கண் தியான வழியா உங்களுக்கு சொல்றேன். இதை நீங்க புரிஞ்சு கொண்டால், நீங்க அதை உணர்ந்து கொண்டால் வாழ்க்கையில நீங்க உங்களை நீங்கள் அறிவதற்கான ஒரு வழி. நீங்க நிறைய பேர் நினைச்சிருக்கலாம் தன்னை அறிதல், தன்னை அறிதல் அப்படின்னு. தன்னை அறிவது எப்படி? எந்த இடத்துல நம்ம அறிந்து கொள்வது? நமக்கு இடம் தெரியுமா? அந்த இடத்தை நீங்க பார்த்திருக்கீங்களா? எல்லாருமே சொல்றாங்க. அப்ப எங்க இருக்கு அந்த உணர்தல்? அப்ப நீங்க இங்க தான் நீங்க அறிந்து கொள்ள வேண்டும். இது நம்ம அடிப்படையான விஷயம் இதுதான். இதை தவிர வேற ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க கண்ணை இப்படி உயர்த்தி பேசுவதும், நீங்க இப்படி கேட்பதும் இதெல்லாம் இங்க தாங்க. நீங்க பாருங்க, இப்ப நான் வந்து பேசுறேன் உங்ககிட்ட, ஆ சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது இது விரியுது. அப்ப நான் பேசும்போது, இப்ப நான் பேசுறேன் அப்படின்னா இங்கதான் விரியுது. அப்ப பாருங்க, அப்ப எங்க உங்களுக்கு செயல்படுது? அப்ப இந்த இடத்துல ஏதோ ஒண்ணு செயல்படுது. நீங்க கேட்கறதாகட்டும், இல்ல நீங்க சொல்றதாகட்டும், நீங்க இந்த இடத்துல நினைச்சுக்கிட்டு நீங்க சொன்னீங்கன்னா அது நடக்குங்க. அதை மத்தவங்க கேட்டே ஆகணும். அதே போல மற்றவர்கள் சொல்வதை நீங்கள் உன்னிப்பாக கேட்பதற்கு இந்த நெற்றிக்கண் தான் அவசியமானது. நீங்க நான் பேசுறத நீங்க இப்படியே உன்னிப்பா கேட்டீங்கன்னா அது உங்களுக்கு உணர்ந்துரும். நான் வந்து சொல்வதை நீங்க வந்து ஏனோ தானோ அப்படின்னு இருந்தீங்கன்னா அது கேட்காது. நீங்க கூட நம்ம சிறு வயதுல இருந்தே பார்த்துருப்போம், நம்ம பள்ளிக்கு நம்மளை நம்மளை வந்து அனுப்பியிருப்பாங்க. அப்ப நமக்கு வந்து புத்தி ஏறாது. புத்திங்கிறது இங்கே தானே இருக்கு. அப்ப நமக்கு தெரியாது. அப்ப தெரியாம அவங்க பாடங்கள் நடத்திக்கிட்டே வருவாங்க. நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டே அப்படியே தூங்கிக்கிட்டே இருப்போம். அப்ப எப்படிங்க அது உள்ள போகும்? அப்ப விழிப்போட யார் பார்க்கணும்? அந்த விழிப்புங்கிறது எங்க இருக்கு? அப்ப உங்களுக்கு அந்த விழிப்புங்கிறது நெற்றிக்கண்ணில் தானே அங்க இருக்கு. அந்த நெற்றிக்கண்ணில் விழிப்பா இருந்து பார்க்கணும். அப்பதான் அது கிடைக்கும். கடவுளை வணங்க போறீங்களே, அப்ப பாருங்க, இறைவா எனக்கு எல்லாம் கொடு, என் பிரச்சனை தீர்த்துரு அப்படின்னு நம்ம இப்படிதான் நம்ம வந்து வணங்குறோம் பாருங்க. அப்போ வணங்கக்கூடிய இடம் இதுதானே. அப்ப நீங்க உருக்கமா நீங்க உருக்கமா நீங்க இருந்தாலும் கூட, தெய்வமே என்னை கருணையான என்னை நிலை என்னை காப்பாற்று இறைவா, என்னை காப்பாற்று இறைவா, உன்னிடத்திலே நான் சரணடைகின்றேன் இறைவா அப்படின்னு நம்ம நினைச்சாலும் கூட இங்கே தாங்க நினைக்கிறோம். அப்போ நம்ம நினைக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா இதுதான். நினைவிடம் எது? நினைக்கக்கூடிய இடம் எது? நினைவை நிறைவேற்றக்கூடிய இடம் எது? உங்கள் எண்ணங்கள் வெற்றி பெற எந்த இடத்துல நம்ம எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னா இந்த இடத்துல தாங்க. அப்போ உங்க விழிப்புணர்வு எல்லாமே இந்த இடத்துல தான் இருக்கு. அந்த விழிப்புணர்வை நீங்க எங்கிருந்து பார்க்கணும்? தூங்கிக்கிட்டு கேட்க முடியுமா? தூங்கிக்கிட்டு அப்படியே இருந்தா எப்படி வரும்? அது எந்த இடத்துல போகும்? அப்ப ஏனோ தானோ இருந்தா எங்க போகும்? அப்போ உங்களுடைய சோம்பேறித்தனங்களை முறிக்கக்கூடியது இந்த நெற்றிக்கண் தான்.
அப்ப இந்த நெற்றிக்கண்ணில் நினைச்சா இந்த வாழ்க்கையே வளம் பெறும். நம்ம குழந்தைங்களுக்கு சிறு வயதுல இருந்தே அந்த விழிப்புணர்வு வந்து நீங்க பேசும்போதெல்லாம் இது வழியா தான் கேட்கும், இது வழியா தான் பார்க்கணும். இதுதான் வந்து அற்புதமான ஒரு வழி. இந்த வழியை நம்ம பின்பற்றி வருவதனால மிகப்பெரிய நன்மைகள் இருக்கும். எத்தனை சித்தர்களா இருந்தாலும் எல்லா இடத்துலையும் பாருங்க, சுழிமுனை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதாங்க சுழிமுனை. ஆகனி ஸ்தானத்தை கவனிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆகனி ஸ்தானம்ங்கிறது இதுதான். ஆகனிக்குள்ளாக்கப்பட்டது இடம் இதுதான். ஆணை பிறப்பிக்கும் இடமும் இதுதான். அப்போ இந்த இடம் தானேங்க முக்கியமானது. இந்த இடத்தை தான் நம்ம பார்க்கணும். அப்போ மூன்றாவது கண் அப்படின்னு சொல்றாங்களே, இதுதானுங்க மூன்றாவது. இந்த ரெண்டு கண் இருக்கு, இதுக்கு மேல ஒரு கண் இருக்கு. அந்த கண்ணை நம்ம ப பயன்படுத்தலை, ஆனா இருக்கு உங்களுக்கு. அதை நீங்க பயன்படுத்தாம இருக்கீங்க. அதை பயன்படுத்துங்கன்றதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களை உங்களிடத்துல பகிர்ந்துக்கிறேன். இதை நீங்க சிறப்பான முறையில செய்து, முறையான பயிற்சிகள் செய்து, முறையான ஒரு குருவிடத்துல சென்றால் உங்களுக்கு சரியான பாதைகள் உங்களுக்கு கிடைக்கும். பாதை இல்லாம எப்படிங்க பயணம் செய்ய முடியும்? பயணம் செய்வதற்கு பாதை வேணும். அந்த பாதை தான் இந்த நெற்றிக்கண் தியானம். இது ஒரு முறையான ஒரு பயிற்சிகளை உங்களுக்கு கொடுக்கப்படுது. இந்த முறையான பயிற்சிகள் நீங்க செய்வதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கான ஒரு வழி இது மட்டும்தாங்க. உங்களுடைய உயிரை நீங்க இந்த இடத்துல நிலைநிறுத்தினீங்கன்னா உங்க உயிர் வந்து உங்ககிட்ட தாங்க இருக்கும். உங்க விருப்பம் இல்லாத வெளியே போகாது. அப்ப இந்த இடத்துல தான் நம்ம நெற்றிக்கண்ணை நம்ம கவனிப்பதனால இந்த நெற்றிக்கண்ணில் இருந்து அந்த உயிர் தன்மையை நீங்க நிலைநிறுத்தலாம். மரணத்தை வெல்லக்கூடிய இடமும் இதுதாங்க. உங்களுக்கு எந்த மரணமும் ஏற்படாது. நீங்க நினைச்சாதான் இது போகும். எப்ப இந்த நினைப்பு இல்லையோ அப்ப இந்த உயிர் ஒன்பது துவாரங்கள் வழியா போகும். அது எந்தெந்த துவாரங்கள் அப்படின்னா, மலம் போகக்கூடிய இடத்துலையும், நம்மளுடைய சிறுநீர் துவாரத்தின் வழியாகவும், நம்ம இந்த வாய் வழியாகவும், இந்த ரெண்டு மூக்கு வழியாகவும், இந்த ரெண்டு கண்ணு வழியாகவும், இந்த ரெண்டு காது வழியாகவும் தான் நம்ம உயிராற்றல் பிரியும். அப்போ இந்த இடத்துல போகாத அளவுக்கு பலகீனம் அடையாம இருக்கிறதுக்கு, இந்த உயிர் சக்திகளை நம்ம விரயம் பண்ணாம இருப்பதற்கு இந்த நெற்றிக்கண் உதவுது. அப்ப இந்த இடத்துல நீங்க இந்த உணர்வு தளத்தை நீங்க பயன்படுத்தி இந்த இடத்துல கவனித்தால் இந்த ஒன்பது வழியாக போகாது. அப்ப எங்க போகும்? இது வழியா தாங்க நிற்கும். அப்ப இது வழியா நிற்கக்கூடிய அந்த உயிர் நிலைப்படும், நிலை நிறுத்தப்படும். அப்போ உங்களுக்கு மரணம் ஏற்படாது. இதுதான் சித்தர்கள் சொன்ன வழி, இதுதான் வந்து மகான்கள் சொன்ன வழி, இதுதான் வந்து எல்லா ஞானிகளும் எல்லா யோகிகளும் சொல்லக்கூடிய இடமும் இதுதாங்க. இந்த இடத்தை தவிர வேற எந்த இடத்தை நீங்க காட்ட முடியும்? இதுதாங்க முதல். அதுக்கு அடுத்தது தாங்க மேல சகஸ்காரம் அப்படின்னு சொல்லக்கூடியது, உச்சிக்கண் என்று சொல்லக்கூடியது. அப்போ இந்த இடத்துல இருந்து தான் போகணும். இதை தான் நானும் சொல்றேன். இதை வந்து நீங்க வந்து பயன்படுத்தி கொண்டால் நீங்க வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். நம்ம வாழ்க்கைக்கு முன்னேறல முன்னேறலன்னு சொன்னா எப்படி முன்னேற முடியும்? முன்னேறணும்னு சொன்னா அங்க முன்னேற்றத்துக்கான பாதை இதுதானேங்க.
நீங்க வெற்றி அடையணும் அப்படின்னு சொன்னா அந்த வெற்றி அடையக்கூடிய பாதை இதுதாங்க. எத்தனையோ இளைஞர்கள் நீங்க இருக்கீங்க. அத்தனை இளைஞர்களுக்கும் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் இது மட்டும்தான். நீங்க வெற்றி அடையணும்னா, நீங்க லட்சியத்தை நோக்கி பயணம் செய்யணும்னா உங்களுக்கான பாதை இதுதான். இந்த பாதையில நீங்க சென்றால் உங்களுடைய வாழ்க்கை வளம் பெறும், உங்களுடைய வாழ்க்கை சிறப்பான முறையில இருக்கும். நீங்க வந்து இயல்பா இருக்கணும், சந்தோஷமா இருக்க முடியும், நிம்மதியா இருக்க முடியும். நிம்மதியற்ற நிலையில மனக்குழப்பம் இல்லாத நிலையை நம்ம ஏற்படுத்திக்கணும்னா இந்த நெற்றிக்கண் தாங்க. உங்களுக்கு எந்த செயல் வந்தாலும், உங்களுக்கு எந்த குழப்பம் வந்தாலும் இந்த இடத்துல நின்று யோசிங்க. அப்போ உங்களுக்கான சரியான தீர்வுகள் இவன் மட்டும்தான் கொடுப்பான். உங்க மனசாட்சி எங்க இருக்குதுன்னு சொன்னா இங்க தாங்க இருக்கு. உங்களுக்கு சாட்சி பாவனையா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய அந்த உணர்வு, அந்த குறுகுறுப்பு, அந்த உயிர் துடிப்பு, அந்த மெய் உணர்வு, அதுதாங்க உங்களுக்கு வாழும் காலங்களில் இருந்தாலும், உங்களுக்கு வாழ்வு பிறகு போகக்கூடிய நிலை இருந்தாலும் இது மட்டும்தான் உங்களுக்கு வாழ்க்கைக்கு உங்க கூட வரக்கூடியது. அதுதான் உங்க வாழ்க்கை வெற்றிகரமா இருக்கும். துன்பங்கள் வரும் பொழுதெல்லாம் நீங்க இதை கவனிங்க. அந்த நேரத்துல நீங்க கோவிலுக்கு போகணும்னு அவசியம் இல்லை. நீங்க இதை கவனிங்க. உங்களுக்கு துன்பங்கள் வரும் பொழுது அது உங்களை சரி செய்து கொள்ளும். உங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து கொள்ளக்கூடிய ஒரே வழி இது மட்டும்தான். இதை தவிர நீங்க எங்கும் போக, உங்களை நீங்க அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றலை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இது மட்டும்தான் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். இது மட்டும்தான் உங்களுடைய வாழும் காலங்கள்ல உங்களுக்கு துன்பமில்லாத ஒரு நிலையை அது ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் பொழுதெல்லாம் உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கறது இது மட்டும்தான். நீங்க தவறான வழியில போனாலும் கூட அந்த வழிகளெல்லாம் நேர்மைப்படுத்தக்கூடிய, ஒழுங்குபடுத்தக்கூடிய ஆற்றல் இதுக்கு மட்டும்தான் உண்டு. உங்களுடைய எண்ணங்களை, உங்களுடைய குணங்களை, உங்களுடைய குணங்கள் எத்தனையோ குணங்கள் இருக்கலாம், மாற்றிக்கொள்ள முடியாத குணங்கள் இருக்கலாம். ஒருவன் குடிகாரனா இருக்கலாம். அப்ப நீங்க இந்த முறையான இந்த இடத்துல நின்று நீங்க கவனிச்சீங்கன்னா உங்கள் குடிப்பழக்கம் போகும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு நீங்க எந்த போதை உங்களுக்கு ஏற்படுகிறதோ அதை விட மிகப்பெரிய போதை இங்கே உண்டு. அதுதான் அமிர்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று உங்களுக்கு ஏற்படும். அதே போல சில பேர் சிகரெட்டு பிடிக்கிற பழக்கம் இருக்கும், அவங்களால விட முடியாது. அப்போ விட முடியாத என்ன, அவங்களுடைய குணங்கள் மட்டும் இல்லை, அதை பிடிக்கணுன்றது மனசுல வந்து பதிவாயிடுச்சு, பிடிக்காம இருக்க முடியல. அப்ப என்ன பண்றது? அப்ப நீங்க இந்த இடத்துல இருந்து நீங்க கவனிச்சிங்கன்னு சொன்னா அதை நீங்க விரைவில் அந்த சிகரெட் பழக்கத்தை நீங்க விடலாம். அதை போல தவறான பழக்க வழக்கங்கள்லாம் இருந்தாலும் நீங்க இதையே நினைச்சு இதே கவனத்துல வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை இருந்து நீங்க விடுதலை பெறலாம். இப்படி உங்களுக்கு உங்களையே நீங்க இழிவான நிலையில பார்க்கக்கூடிய உங்களுடைய உள்ள குறைகளெல்லாம் நீங்க போக்கணும்னு சொன்னா இங்க நில்லுடுங்க. உங்களுக்கே தெரியும் நம்ம செய்யறது தவறு அப்படின்னு தெரியும் போதெல்லாம் நீங்க இங்க கவனிங்க. நீங்க வந்து வாழ்க்கையில வந்து எத்தனையோ பேருக்கு துன்பம் விளைவிச்சிருக்கலாம், இல்ல நீங்க விளைவிச்சிருந்தாலும் கூட அதையெல்லாம் வந்து ஒரு மன்னிப்பு இங்கிருந்து தாங்க இருக்கு. உங்களிடத்துல அன்பானவர்கள் இல்லையேன்னு நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அன்பு செலுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் இங்க இருக்கு. உங்களுக்கு எப்பொழுதுமே உங்களுக்கு வழிகாட்டியாகவே இருந்துகிட்டு இருக்கு. இதுதான் குரு, இதுதான் கடவுள், இதுதான் அனைத்துக்கும் காரணமா இருக்கு. சிவன் கூட பாருங்க நெற்றிக்கண் வச்சிருக்காரு அப்படின்னு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. அதன் வழியா தான் இருந்து எல்லாத்தையும் பார்க்கறதா சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த நெற்றிக்கண் வழியா தானங்க நம்ம எல்லாமே பார்க்கணும். அப்ப சிவன் ஆதரித்த ஒரே தியானம் நெற்றிக்கண் தான். அதனால இந்த நெற்றிக்கண் தியானத்துக்கு நம்ம செல்வதனால இதனுடைய மிகப்பெரிய பலன்களை அனுபவிக்க முடியும். எத்தனை தியானங்கள் நீங்க செய்தாலும் அத்தனை தியானங்களுக்கும் அடிப்படையானது இது மட்டும்தான். உங்களை சுத்தி வளைக்காம உங்களை வந்து ஷார்ட்கட்ல எட்டுன்னு போற ஒரே நிலை இது மட்டும்தான். அதனால தான் இதை நான் வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது மட்டுமல்ல, உங்களுக்கு நான் வந்து ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு நிலையிலிருந்து நான் சொல்றேன். இதை நீங்கள் செய்து கொண்டால் நீங்க வெற்றி பெறலாம். மற்ற விஷயங்களை ஈடுபடணும்னு அவசியமே கிடையாது. இது உண்மைத்தன்மை, இது இயற்கைத்தன்மை, ஒரு மனிதனுடைய இயல்பு தன்மை. இந்த இயல்புல இருந்தால் நீங்க இந்த வாழ்க்கைய மிக எளிதாக எடுத்துட்டு போகலாம். பிரச்சனைகள் இல்லாம மனிதனே கிடையாது. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு, எல்லா ஜீவராசிகளுக்கும் பிரச்சனை இருக்கு. ஆனா அந்த பிரச்சனைகளை நாம அணுகுகின்ற விதங்கள் இருக்கு. அதுதான் உங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய இடம் இதுதான். நம்ம துவண்டு போயிடுவோம் சில நேரங்கள்ல, நம்மளால முடியலையே, நம்மளால எதுவும் செய்ய முடியலையே அப்படின்னு துவண்டு போகக்கூடிய ஒரு இயலாமை வரும் பொழுதெல்லாம் உங்களுக்கு தைரியத்தை இது கொடுக்கும். இதை நம்பினோர் கைவிடப்படார். நீங்க யாரை நம்பினாலும் நீங்க வந்து வெற்றி பெறுவதோ இல்லை உங்களுக்கு ஆலோசனை சொல்வதோ மற்றதெல்லாம் இல்லை. ஆனா நீங்க இதை மட்டும் நம்பி இருந்தால், அந்த நம்பிக்கை அதை வந்து ஒரு பிடியா பிடித்து கொண்டிருந்தால் வெற்றி பெறலாம். இதற்கான ஒரு பயிற்சி தான் இந்த தியானம். இந்த தியானத்தை நம்ம வந்து தொடர்ந்து இந்த நெற்றிக்கண் தியானத்தை செய்து வரும் பட்சத்துல நம்ம வந்து வெற்றியின் இலக்குகளை நம்ம அடைய முடியும். நீங்கள் எதுவாக ஆக வேண்டும் என்றாலும் அதுவாக நீங்க ஆகணும்னு சொன்னா இதுதான். இது ஒரு களிமண் போன்றது. இந்த களிமண்ணை கொண்டு நம்ம எதை வேணாலும் நம்ம வந்து செய்து கொள்ளலாம். எந்த பொம்மையா வேணாலும் செய்து கொள்ளலாம். ஆடாக ஆக்கலாம், மாடாக ஆக்கலாம், கடவுளாகவும் ஆக்கலாம். ஒரு கல் இருக்குதுன்னா அந்த கல்லை எப்படிப்பட்ட ஒரு நிலையில இருந்தோம் அதை நம்ம வடிவமைக்க முடியும், ஒரு சிற்பி போல. அது போல நீங்க சிற்பியாக இருந்து கொண்டு உங்களை செதுக்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை முறை மட்டும் இல்லை, உங்க வாழ்க்கையை நீங்கள் மட்டும்தான் தீர்மானிக்க முடியும், மற்றவர்கள் தீர்மானிக்க முடியாது. இதை நீங்கள் அனுபவத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கை முறையினுடைய அனைத்து ரகசியங்களும் இங்கே தான் இருக்கு.
நெற்றிக்கண்ணில் தான் எல்லா ரகசியமும் இருக்குது. உங்கள் முற்பிறவிகளும் அங்கே தான் பதிவாயிருக்கு. அதை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் அதற்கான பயிற்சிகளும் இதன் வழியாக இருந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் இந்த இடத்துல இருந்து நீங்கள் அடைவதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்து கொண்டால் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம எல்லோருமே வந்து இன்றைக்கு காலத்துக்கேற்றாற் போல் நம்ம வடிவமைச்சுக்கிட்டே இருக்கோம். நம்ம வந்து அதுக்கானவே நம்ம போயிட்டுருக்கோம். அப்படிலாம் போகணும்னு அவசியம் இல்லை. உங்கள் இருப்புக்கு அது வரணும். இந்த உலகமே பிரச்சனையாக இருந்தாலும் ஆனால் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அதுதான் ஒரு தனி மனித சமாதானமே உலக சமாதானம். இங்கே மதங்கள் இல்லை, இங்கே ஜாதிகள் இல்லை, இங்கே மொழிகள் இல்லை, இங்கே இனங்கள் இல்லை. நீங்கள் ஒரு மனிதனாக இருந்து ஒரு மாமனிதனாக ஆவதற்கான ஒரு வழி, ஒரு பாதை இந்த நெற்றிக்கண் தியானம். இந்த பயிற்சியை எத்தனை விதமான சொன்னாலும், எத்தனை புத்தகங்கள் படித்தாலும் இதை மட்டும்தான் உணர முடியும். இதுதான் வந்து ஆரம்பம், இது முடிவு. முடிவை நோக்கி நீங்க செல்லணும்னு சொன்னா இந்த இடத்துக்கு நீங்க வந்தாகணும். இது மாயாஜாலங்கள்லாம் அல்ல. உங்களுக்குள்ள ஒரு மாயாஜாலம் உங்களுக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு புது புது யுகமாக இருக்கும். ஒரு குழந்தைகளுக்கு எப்படி வந்து இந்த உலகத்தை பார்க்கும் வியப்பாக பார்க்குதோ அதை போல் இந்த இடத்துல இருந்து நீங்கள் பார்க்குறதெல்லாம் வியப்பாக இருக்கும், புது புதுசாக இருக்கும். ஏன்னா நீங்கள் கண்ணால் பார்க்கறது இல்லை, இந்த மூன்றாவது கண் வழியாக பார்க்குறீங்க எத்தனையோ விஷயங்கள். அதுக்காக நீங்கள் இரண்டு வேளை இருபது நிமிடம் தியானம், இருபது நிமிடம் தியானம் தான். காலையில் இருபது நிமிடம், இரவுல ஒரு இருபது நிமிடம், இது செய்தாலே போதும். நம்ம உயிர் சக்திகளை விரயம் பண்ணாம நம்ம இந்த இடத்துல இருந்து கொண்டால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கு இங்கே தான் நமக்கு வரணும். உங்களுடைய உயிர் சக்தியை அதிகரிச்சுன்னா எந்த நோய் தொற்றும் உங்களுக்கு ஏற்படாது. உங்களுக்கு ஏற்படுமானா ஏற்படாது. அதுக்கு நீங்க எங்க கவனிக்கணும்? இதை தான் கவனிக்கணும். நான் இப்பொழுது சொல்றது தான், எப்பொழுதும் இதுதான் சொல்ல போறாங்க, இனி எதிர்காலமும் இதுதான் சொல்ல போகுது. இதுக்கு முன்னாடியும் இதை தான் சொன்னாங்க, இப்பொழுதும் நான் இதை தான் சொல்றேன், எதிர்காலமும் இதை தான் சொல்லும். இதை தவிர இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. இதை நீங்க கவனிங்க, அது உங்க வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து கொண்டு போகும். அதற்கு நீங்க என்ன செய்யணும்? தியானங்களை செய்யணும். இளமையிலேயே தியானம் செய்யுங்க. வயதான பிறகு உங்க உயிர் சக்தி இல்லாத பொழுது அப்ப என்ன செய்ய முடியும்? ஒரு ஒரு ஒருத்தவங்க வந்து ஒரு எண்பது வயசுல அவங்களுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா அங்க போனா ஆப்ரேஷன் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுடைய உடல் தாங்காது, வலிமை எழுந்திருக்கு, உயிர் சக்தி விரயம் ஆயிடுச்சு, அதிகமான உயிர் சக்தி அங்க உற்பத்தி ஆகலை. அதற்கு நம்ம என்ன செய்யணும்? இளமையிலேயே தியானம் செய்யணும். பதினெட்டு வயசு ஆயிடுச்சா, இருபது வயசு ஆயிடுச்சா, ஓகே, அப்ப நீங்க தியானம் செய்யணும். அதுக்காக நீங்க ரொம்ப சிரமம் இல்லை. அதுக்காக நீங்க வந்து இந்த தியானத்தை பண்ணிக்கிட்டு சன்னியாசி ஆகணுன்றதே நிறைய பேர் சொல்றாங்க. சன்னியாசி ஆவறதுக்காக இந்த பயிற்சி அல்ல, உங்களை அறிந்து கொள்வதற்கான பயிற்சி, உங்களை ஆற்றலை வளர்த்து கொள்ளக்கூடிய பயிற்சி.
இந்த வாழ்க்கையிலிருந்து நம்ம போராட்ட களமான அந்த வாழ்க்கையை நம்ம எளிதாக வெற்றி கொள்வதற்கான பயிற்சி. உங்க எதிர்காலத்தை நீங்க தீர்மானிச்சுக்கணும். இல்லை எதிர்காலத்துல நம்ம வந்து எதிர்கொள்ளணும்னா இப்பொழுதுல இருந்தே நீங்க உங்களை வந்து தயார்படுத்திக்கிங்க. இப்பொழுது இருந்தே நீங்க உங்களை நீங்க வலிமைப்படுத்திக்கிங்க. அப்பதான் உங்களுக்கு வயதான காலத்திலையும் உங்களால எதிர்நீச்சல் போட முடியும். உங்க கால் நடக்கணும். நடந்தாதான் நீங்க வந்து எங்கும் செல்ல முடியும். இன்னொருத்தரை நம்ம நாட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம கைகள் நமக்கு வந்து உதவியா இருக்கணும். மற்றவங்க எடுத்து கொடுங்க நம்ம எதிர்பார்க்க கூடாது. அந்த நம்பிக்கையை இதனிடத்துல வைக்கணும். இதை செய்தால் உங்க வேலையை நீங்க செய்து கொள்ளலாம். எப்பொழுது உங்களுக்கு உங்க வேலையை நீங்க செய்து கொள்ள முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை வருதோ அப்பொழுது இந்த உயிரை நாம வந்து இந்த இயற்கையோட இணைத்து கொள்ளலாம். இணைத்து கொண்டு அதோட நம்ம ஐக்கியப்படுத்திக் கொள்ளலாம். இதுதாங்க வாழ்க்கை முறை. இந்த உயிர் சக்தியை அதிகரித்து அதன் வழியாக இணைத்து கொள்வது ஜீவ முக்தி. இதே உயிர் சக்தியை உச்சிக்கண் வழியாக வெளியேற்றி இந்த இயற்கையோடு ஐக்கியப்படுத்திக் கொள்ளும் போது நமக்கு முக்தி இல்லை சமாதி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பிரபஞ்சத்தையே ஆளக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கு. நீங்க இத இந்த தியானத்தை செய்தா எத்தனை கிரகங்கள் வந்தாலும் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பு இருக்காது. நீங்க ஜோதிடத்தை நாட வேண்டியதே இல்லை. உங்க ஜோதிடமே உங்களுக்கு பலனளிக்காது. அதெல்லாம் உங்ககிட்ட பொய்யா போயிடும். ஏழரை சனி கூட உங்களை வந்து எட்டி கூட பார்க்காது, அது ஓடி போயிடும். செவ்வாய் கிரகம்னு சொல்றாங்க, செவ்வாய் பட்டுருச்சுன்னு. இந்த செவ்வாயெல்லாம் எங்க போகுதுன்னே தெரியாது. அதெல்லாம் தூக்கி செவிட்டி அடிச்சிடும் இந்த இந்த நெற்றிக்கண். அப்படிப்பட்டது தான். உங்களுக்கு எந்த விதமான தோஷமும் இல்லை, எந்த தோஷமும் உங்களுக்கு வராது. அது ராகா இருக்கலாம், அது கேதுவா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் கவலை இல்லை. சிவனுடைய நெற்றிக்கண் உங்களுக்கு வந்துடுதுங்க, அதை ஏன் உணரல? இதுதான் நெற்றிக்கண் தியானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்கது. மனிதனுக்கு, இன்றைய மனிதனுக்கு இது அவசியமானது. நீங்க எல்லாமே நினைக்கலாம், ஆனாலும் கூட நீங்க சாப்பிட்ற இந்த இந்த நெற்றிக்கண்ணில் தொடுதல் உணர்வு கவனிக்கிறீங்க, உங்க சுவையை இங்க நீங்க கவனிக்கிற பயிற்சிகள் உண்டு. நீங்க இது வழியா வாசனைகள் இருக்கு பாருங்க, இந்த வாசனையை நீங்க இங்கிருந்து கவனிக்கிறது, உங்களுடைய பார்வைகளை இங்கிருந்து பார்க்கறது, நீங்க கேட்கிற அந்த சத்தங்களை இங்கிருந்து கவனிக்கிறது பாருங்க. அப்ப இங்கிருந்து செய்யக்கூடியது தான் இந்திரியங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் இந்திரன். அப்ப இந்திரனை நம்ம எங்க வைக்கிறோம்? இங்க வைக்கிறோம். இங்க கொண்டு போய் புத்தியில எடுத்துன்னு போய் வைக்கிறோம். அப்ப அவனுக்கு இந்திரன் வந்து தோல்வி அடைஞ்சிருவான். அவன் உங்களுக்கு ஆசை வார்த்தைகளை சொல்ல மாட்டான். அந்த இந்திரன்றதே வந்து மனம். இந்த மனம்தான் இந்த இந்திரியங்களெல்லாம் ஆண்டு கொண்டிருக்கின்றான். உங்கள் ஆசை வார்த்தைகளை சொல்லி கொண்டிருக்கின்றான். உங்களுக்கு சொர்க்கத்துக்கு அழைத்து செல்வதாக சொல்கின்றான். அதை செய், இதை செய் என்று உங்களை ஆசை வார்த்தைகளை சொல்லி உங்க தவ ஆற்றலை குறைக்கின்றான். உங்களுடைய அறிவை பலகீனப்படுத்துகின்றான். அதனால நீங்க அங்கெல்லாம் போகாதீங்க, இங்க நில்லுங்க. அவன் உங்ககிட்ட மண்டியிடுவான். யாரு? அந்த இந்திரன் உங்ககிட்ட மண்டியிடுவான். அதுதானே நிலை. அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் இந்த தியானம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு வலிமையானவர்கள் யாருன்னா தவம் செய்யக்கூடியவர்கள். இந்த உலகத்துல நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, பெரிய கோடீஸ்வரனா கூட இருக்கலாம், எல்லாருமே போயிட்டு கடவுள் ஒன்று இருக்குது அப்படிங்கிறத நம்புறாங்க. நம்புறாங்களோ இல்லையோ கடவுளுக்கு பயப்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆபத்துன்னு வந்தோன்னா கடவுளே என்னை காப்பாத்து. அந்த கடவுள் எங்கே தான் இருக்காரு, அங்கே எங்கே தான் பார்க்க முடியும் அப்படின்னா இங்கே தாங்க பார்க்க முடியும். அப்போ அவனுக்கும் அந்த நிலை தேவைப்படுது இல்லை. அதனால தான் இது வலிமையானது. அந்த காலத்துல எல்லா அரசர்களும் எல்லா பண படைத்தவர்களும் எல்லோருமே ஒரு நாணி இடத்துல தான் தஞ்சம் அடைவாங்க. அவர் மட்டும்தான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பான். அவருக்கு ஆலோசனை கிடைக்கிறதுக்கு அவருக்கு என்ன பலம் அப்படின்னா இந்த நெற்றிக்கண்ணுடைய பலம் தான். அப்போ அவ்வளோ பெரிய பலத்தை இன்னொரு இடத்துல நம்ம போய் கேட்குறோம் இல்லையா? ஏன் நீங்க இருக்கக்கூடாது? அதுக்காக நீங்க மற்றவர்களுக்கு வழிகாட்டணும்னு கிடையாது. உங்களை வந்து தற்காத்து கொள்ள, உங்களை மேன்மைப்படுத்திக் கொள்ள, துன்பங்கள் இல்லாமல் நடத்தி கொள்ள, பிரச்சனை எதிர்கொள்ள, போராட்டங்களை எல்லாம் வெற்றி கொள்ள, எந்த நேரத்திலையும் கோழைத்தனம் இல்லாமல் துணிவாக இருப்பதற்கு, இதுக்கெல்லாம் வந்து இந்த நெற்றிக்கண்ணு தாங்க இருக்கு. ஆக நெற்றிக்கண்ணுங்கிறது மிக உயர்ந்த தலம். இந்த தலம் மிக நன்மை பயக்கக்கூடியதாகவே இருக்கும். இது மட்டும்தான் இந்த உலகத்துல ஆளக்கூடிய சக்தி. இதுதான். இங்க இருந்தா அனைத்தையும் ஆள்றதெல்லாம் இங்கே தான். இங்கே தான் ஆணை பிறப்பிக்கூடிய இடம் இதுதான். இந்த இடத்துல இல்லாம எங்கேயும் நீங்க எந்த ஒரு ஆணையும் பிறக்க முடியாது. இதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதனால நெற்றிக்கண் தியானம் அப்படிங்கிறது ஒரு வலிமையானது. இன்னும் பேசிக்கொண்டே இருக்கலாம், சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இதுக்கு எல்லா துறையிலையும் எல்லா வழிகளிலும் எல்லா மனிதனுக்குள்ளும் எல்லா உயிரினுக்குள்ளும் இருப்பது இந்த உணர்வு. இந்த நெற்றிக்கண் மெய் உணர்வுன்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் உங்களுக்கு வலிமைப்படுத்திக் கொள்ள இந்த நெற்றிக்கண்ணில் இருந்திருக்கணும். வாருங்கள், உங்களுக்கு முறையான பயிற்சிகள் இங்கே கொடுக்கப்படுகிறது என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. சந்தோஷம், சந்தோஷம்.